பி டுவெல் விட்டமின்னால் நிறையா வந்து இன்றைக்கி பாதிப்பு வரும்னு சொல்லி நான் சொல்லலை, ஆய்வில் சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஒரு நியூஸில் தான் கேட்டேன். அறுபது சதவீதம் பீப்புளுக்கு வந்து இந்த பி டுவெல் குறைபாடு இருக்குது. இதனால் என்னெல்லாம் ஆகும் அப்படின்னா, மூளை சிதைவு, அதாவது ஞாபக சக்தி இல்லாமல் போகும், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அடுத்து வந்து ரத்தத்தில் உள்ள சிவப்பு அணுக்கள் குறைய ஆரம்பிக்கும். இந்த சிவப்பு அணுக்கள் குறைய ஆரம்பிக்கும் போது தசைகள், அந்த தசைகள் வந்து கொஞ்சம் செயலிழக்க ஆரம்பிக்கும். இது மாதிரி என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஐம்பது பர்சன்ட் லேடிஸுக்கு லேடிஸு, அதே மாதிரி பெரியவங்க, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாக பாதிப்பு இருக்குது அப்படின்னு இருக்காங்க. சாப்பிடக்கூடிய உணவில் போதிய அளவுக்கு நமக்கு வந்து தேவையான அளவு அந்த பி டுவெல் விட்டமின் கிடைக்காதான் இது காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சோ தெரியாமையோ இது வந்து நியூட்ரிஷன் ஃபுட்டு டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு வந்து ஏழு வருஷம் அந்த ஷோல்டரில் வந்து அந்த நரம்பு பிரச்சனை பெயின் இருந்துச்சு. அப்போல்லாம் இந்த விஷயம் தெரியாது, இந்த பி டுவெல்லு இதனால் பிரச்சனை வருதுன்னு தெரியாது. நான் கண்டினியூ அதை மார்னிங்கு நான் எடுத்துகிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நேச்சுரல் தான் எடுத்துகிட்டு இருக்கும்போது எனக்கு அந்த நரம்பு பிரச்சனை வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிது. இப்போ தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது இந்த மாதிரி இதெல்லாம். இப்போ சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போ வந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சதுங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த பி டுவெல் வந்து வெளியே கொண்டு வர்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஸ்கூலில் படிக்கிறதுக்கு வந்து இந்த ஞாபக சக்தி வேணும், பிளட் சர்க்குலேஷன், சிவப்பு அணுக்கள் வந்து கம்மியாகாமல் பார்த்துக்கணும். என் குழந்தைங்களுக்கெல்லாம் டெய்லி கொடுத்துட்ருக்குறேன். அது வந்து இது கிடையாது, அதுக்கு தனியாக இருக்குது. இப்போ நானும் சாப்பிட்ருக்கேன். எனக்கு அந்த பி டுவெலை பற்றி ஒரு கவலை இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன எடுத்துக்கிறீங்கன்னு ஷேர் பண்ணலாம். அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஏதாவது என்கொயரி வேணுன்னா கேட்கலாம்.